दोषेश्वरा श्री परमेश्वर प्रत्यर्थं शिवे शोभने अद्य ब्रह्मणे वैवस्वत्रे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वगाब्दे வர்த்தமானே சம்வத்சரஷ்டாயாம் ஏவம் குணே வசிஷ்டாயாம் அஸ்யாம் சுருதிதோ வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்யானாம் அபிவிருத்தியர்த்தம் இஷ்டகாமிய பலபுருஷ சித்தியர்த்தம் திலகாத்திர பிராப்தி சித்தியர்த்தம் ஆரோக்கிய பிராப்தி சித்தியர்த்தம் ஐஸ்வர்ய பிராப்தி சித்தியர்த்தம் மிருத்யுதோஷ நிவர்த்தி சித்தியர்த்தம் காரிய சித்தி சித்தியர்த்தம் அங்காள ஈஸ்வரி பிராப்தி சித்தியர்த்தம் அங்காள ஈஸ்வரியே நமः. ஓம் கஜானனம் பூதகணாதிசேவி.
அருள்மிகு முனீஸ்வரர் அங்காள ஈஸ்வரி திருக்கோவில் கார்த்திகை மாத அமாவாசை பூஜை விழா சோழவரம் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவரும் சோழவரம் ஒன்றிய அதிமுக செயலாளர் கார்மேகம் லட்சுமி மற்றும் P K Selvam, P K Balan குடும்பத்தின் சார்பில் கார்த்திகை மாத அமாவாசை பூஜை சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் மாதவரம் வி மூர்த்தி கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். அவருக்கு ஆலயத்தின் சார்பில் படவட்டம் கட்டி சிறப்பு மரியாதை செய்யப்பட்டது. பின்பு நடைபெற்ற நிகழ்ச்சியில் இரண்டாயிரம் பேருக்கு அன்னதானத்தை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் M Manickam, G Gunasekaran, N Anand, S Srinivasan, N Hari, A Jegan, Elangovan, Ulaganathan, Balaganesan, Kasi Alayasamy Ilaiyaraaja, Sumo Ravi, Sathyanandam, Saranraj, K Velayutham, Raja, Prakash, Vadivel, Velu உட்பட ஏராளமான நிர்வாகிகள், ஆலய நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.